ஹாரூன் ரஷீதுடைய அரச சபை ஆரம்பமாகும் சகோதரர்களே ஹாரூன் ரஷீதுடைய அரச சபை இன்றைக்கு அரச சபை எல்லாம் எப்படி ஆரம்பமாகிறது தருத்திரியம் கொட்டி கிடக்கிறது ஹாரூன் ரஷீத் மன்னர் சுபகு தொழுகைக்கு பின்னால் நாட்டில் இருக்கக்கூடிய பிரபல்யமான மார்க்க பேச்சாளர்களை கொண்டு வருவார் அரசு சபைக்கு இளமாக்களை கொண்டு வந்து சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி ஆகரத்தை பற்றி கபரை பற்றி பயான் செய்ய வைத்து தாடி நலையும் வரைக்கும் தேம்பி தேம்பி அழுதித்து தான் அரச சபையை ஆரம்பிப்பார் ஆகரத்துக்குரிய மக்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் சகோதரர்களே மனைவி சுபஹான் அல்லா மனைவி அல்லாஹுடைய ஒரு வழி உலகத்தில் ஆட்சி இருந்தாலும் பரவாயில்லை ஆட்சி இல்லை என்றாலும் பரவாயில்லை ஆகிறத்துக்கு யார் தயாரிப்பு செய்தார்களோ சகோதரர்களே அவர்கள் தான் வெற்றியாளர்கள் அவர்கள் தான் வெற்றியாளர்கள் பேத்தி பார்ப்பதற்கு அழகு மாத்திரமல்ல சுபைதா என்றால் அர்த்தமே பால் கட்டி அவ்வளோ அழகான பெண் அழகு மாத்திரம் இருந்து என்ன செய்ய சகோதரர்களே இன்றைக்கி க்ரீம்களை பூசி ஆ பாவித்து அழகுகளை கூட்டிக் கொள்கிறார்கள் உள்ளங்களோ இருண்ட காடுகளாக இருக்கிறது உள்ளங்களோ இரவு இரண்டு மணிக்கு என்ன நிறம் தெரியுமோ அந்த நிறத்தில் உள்ளங்கள் மாறி இருக்கிறது க்ரீம் போட்டு என்ன செய்ய யாரும் ரஷீதுடைய மனைவி சுபைதா மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய நேசப் கனவு காண்கிறார் சுபைதா அந்த கனவிலே ஒரு கெட்ட கனவு மிருகங்கள் கூட தன்னோடு வந்து சேர்வதை போன்ற ஒரு கனவு பெண்களுக்கு சொல்லுங்கள் சகோதர்களே இதையெல்லாம் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த காலத்தின் மிகப்பெரிய இமாம் தான் ஹசரத் முஹம்மத் பின் சீரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அடிமை பெண்ணை அனுப்பினால் சுபைதா ஆரூன் ரஷீதுடைய மனைவி நான் கனவு கண்ட என்று சொல்லாம ஒரு பெண் இவ்வாறு கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் என்ன என்று கேட்டுக் கொண்டு வா அடிமை பெண் போனால் முஹம்மத் பின் சீரீனிடம் கனவை சொன்னால் முகம்மத் பின் சீரின் சொன்னார் ரஹ்மத்துல்லா யாலேயே இப்படிப்பட்ட கனவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பெண்களுக்கு தான் வரும் சாதாரண பெண்கள் இந்த கனவை காண்பதற்குரிய சாத்தியம் கிடையாது யார் கண்ட என்று சொன்னால் தான் நான் விளக்கம் சொல்லுவேன் சுபைதாவிடம் வந்தார் விஷயத்தை சொன்னார் சரி பரவாயில்லை எனக்கு கனவுக்கு விளக்கம் வேண்டும் விளக்கம் கேட்டுக் கொண்டு வா போனார் சுபைதா தான் கனவு கண்டது அப்படியா சொல்லுங்கள் சுபைதாவின் மூலமாக மனிதர்கள் மாத்திரமல்ல மிருகங்களும் பிரயோசனம் அடையும் இதுதான் கனவின் வழக்கம் ஹிஜிரி நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு வந்தார் சுபைதா ஹிஜிரி நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு வந்தார் சுபைதா அந்த காலத்தில் இப்ப மாறி இப்ப மக்கால் இருந்து மதீனாவுக்கு சம்சம் எடுத்திருக்கிறார்கள் நேரடியாக சம்சம் எடுக்கலாம் இருந்தது சம்சம் தண்ணீர் மட்டும்தான் வேற தண்ணி ஒன்று மக்காவில் கிடையாது தண்ணீர் குடிப்பதற்காக கஷ்டப்பட்ட காலம் எட்டுவியா

சொன்னார்கள் இன்ஜினியர் மார்கள் லேசான வேலையாது மக்காவை சுத்தி எங்கேயும் தண்ணி கிடையாது மக்காவிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் தாயிஃப் இருக்கிறது அந்த தாயிப்பிலே வாதி நோமான் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது அங்கேதான் தண்ணி இருக்கிறது அங்க இருந்துதான் மக்காவுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் சுபைதா சொன்னார் பரவாயில்லை கொண்டு வாருங்கள் தண்ணீரை லேசான செலவல்ல சுபைதா பல கோடிகள் செலவழியும் சொன்னார் சுபைதா ஒரு தரம் மம்பட்டியால் கொத்துவதற்கு ஒரு பவுன் தங்கம் செலவழிந்தாலும் பரவாயில்லை தண்ணீர் சப்ளை கொண்டு வாருங்கள் சகோதரர்களே மிகப்பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் புரொஜெக்ட் அந்த காலத்தில் உள்ள இன்ஜினியர் மார்களிடம் ஒப்படைக்கப்பட்டது பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த வேலை நடந்து தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அங்கால் இருக்கக்கூடிய தாயிஃப்ல இருந்து முஸ்தலிஃபா வரைக்கும் இன்றைக்கும் நீங்கள் போனால் பார்க்கலாம் மஞ்சள் நிறத்தில் அணை கட்டுகள் அந்த அணை கட்டுக்கு பேரே ஐநு சுபைதா சுபைதாவுடைய நீரூற்று கண்கள் அவ்வளோ இருந்து தண்ணி எடுத்தா ஆயிரம் வருடங்களாக அந்த தண்ணீரின் மூலமாக ஹஜ்ஜாஜிகள் மாத்திரமல்ல மிருகங்கள் கூட பிரயோசனம் பெற்றது ஆஹிரத் தயாரிப்பு சதக்கா ஜாரியா சுபைதா மரணித்தார் अब्दुल्ला பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவில் கண்டார் சுபைதாவை கேட்டார் சுபைதா கைஃபா ஃபஅலல்லாஹு பிக்கி அல்லாஹ் உங்களோடு எவ்வாறு நடந்து கொண்டான் சொன்னார் சுபைதா அப்துல்லாவே என்னுடைய வோட்ட சப்ளை ப்ராஜெக்ட் தண்ணீரை நான் தாயிஃப்ல இருந்து மக்காவுக்கு கொண்டு வந்தேனே அதற்காக வேண்டி முதல் தரம் மம்பட்டியை எடுத்து மண்ணில் கொத்து விழுந்த உடனே அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டான் எனக்கு சொர்க்கத்தை தந்து விட்டான் சகோதரர்களே இதுக்கு பெயர் தான் சாதனை சொத்துகளை சேர்த்து வைத்துவிட்டு மருமகனுக்கும் மருமகளுக்கும் கொடுத்து விட்டு வெறுங்கையோடு கபருக்கு போறானே இவர்கள் பாவம் இவர்கள்